coolie நாளை ரிலீஸ். அதாவது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் super star rajinikanth இருக்கார். பொதுவாக ஒரு படம்னா நிச்சயமாக ஹிட் அடித்தானே செய்யணும் அப்படின்னா அது உண்மைதான். ஆனால் இந்த படத்தோட வெற்றி, coolie படத்தோட வெற்றி ரஜினியின் ஒரு மிகப்பெரிய இமேஜை அது வந்து பில்டப் பண்ணுமா, இல்லை இருக்கிற இமேஜிலிருந்து சில பல துளைகளை போடுமா அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. ஏன்னா நமக்கே தெரியும் எப்படி சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 30 வருடங்களாக நம்பர் 1 இயக்குனர் அப்படிங்கிற பேரை வந்து இருக்கும்போது திடீர்னு ராஜமௌலி மகதீரா, நான்கி, பாகுபலி, பாகுபலி 2, ட்ரிபிள் ஆர்னு அப்படியே ஒவ்வொரு செங்கலாக உருவி ஒரு மிகப்பெரிய ராஜாங்கத்தை, பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய கோட்டையவே அவர் கட்டிட்டாரு ராஜமௌலி அவர்கள். அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சங்கர் அவ்வளவுதான், இனி காலி, இனி ராஜமௌலி தான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரஜினியோட இந்த செகண்ட் இன்னிங்ஸ், நான் சொல்றது அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போய் கோச்சடையால ஆரம்பிச்சு தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய செகண்ட் இன்னிங்ஸை சொல்கிறோம். அதில் வந்து ரஜினிக்கு வெற்றி படங்களை விட தோல்வி படங்கள் தான் அதிகம் அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் அமைஞ்சரா, சக்ஸஸ்ஃபுல் டீகேடாக அமைஞ்சதையும் நம்மளால் மறுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப சுமாரான படங்கள் அப்படிங்கிற இது நம்மளுடைய கருத்து. நிறைய விஜய் ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் கூட ஒரு பிகிலோ, ஒரு வாரிசோ, ஏன் ஒரு லியோவா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாரான படங்கள், விமர்சகர்கள் கழுவி கழுவி ஊத்துன படங்கள். ஆனாலும் கூட அந்த படங்கள் தாறுமாறான கலெக்ஷனை பெற்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த டைமில் விஜய் எப்படி நடித்தாலும் நாங்கள் விஜய்க்காக ஒரு தடவை வந்து பார்த்துருவோம் அப்படிங்கிறது தான் ஃபேமிலி ஆடியன்ஸோட நிலைப்பாடு. ஸோ அதன் விளைவாக ரஜினியோட வசூலை விட விஜயோட வசூல் தாறுமாறாக எகிரிடுச்சு. இந்த நேரத்தில் தான் இந்த super star பஞ்சாயத்தை கிளப்பி விட்டாங்க. அது விஜய் நேரடியாவோ இல்லை மறைமுகமாகவோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் super star, இன்னைக்கு தேதிக்கு அவர் தான் நம்பர் 1ன்னு தேவையில்லாமல் எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இந்த வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசினாங்க. இதை விஜய் துளி அளவுக்கு கூட மறுக்கவே இல்லை. லியோ அந்த சக்ஸஸ் மீட்டில் வந்து சூப்பர் ஸ்டார்னா அது rajini தான் சொல்லும்போது எல்லாரும் பெருந்தன்மையாக ச்சே எவ்வளோ பெரிய ஒரு பெருந்தன்மடா அப்படின்னாங்க. ஆனால் இதே டைலாக்கை அதே வாரிசு படத்தோட ஆடியன்ஸில் கடைசியாக பேசின விஜய் அவர்கள் சூப்பர் ஸ்டார்னா rajini தான்பா அப்படின்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே இருந்துக்காது. ஆனால் அவர் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அமைதியாக அவர் வந்து அதை வந்து இமேஜை பில்டப் பண்ணார். அது ரஜினியவே பயங்கரமாக டீஸ் ஆகி அப்புறம் நடந்த jailer படத்தை ஆடியோ லான்ச் ஆகட்டும், அதற்கு விஜய் லியோவில் பதிலடி கொடுத்ததாகட்டும், மறுபடியும் லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் வந்து rajini சமரசமானதும் இதெல்லாம் பார்த்ததுதான். ஆனாலும் கூட அடிபட்ட புலியாக வெறிகொண்ட வேங்கையாக rajini அவர்கள் இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியா, அதாவது இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாற்றி ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது வெறித்தனமாக இருக்காரு. அதாவது லியோவும் ஜெயிலரும் அதே வருஷத்தில் வந்தாலும் கூட ஜெயிலரை விட லியோ தான்பா சில பல கோடிகள் கலெக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு டாக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய உறுத்தலாகுது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாலும் கூட இந்த மாதிரியான பஞ்சாயத்து வந்துட்டே இருக்குது. சரி, வேட்டையன் ஹிட் ஆகும்னு பார்த்தா வேட்டையன் டைமில் கோட்டு 450 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, வேட்டையன் 250 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு. அதுலேயும் நிறையா முரண்பாடுகளாக இருக்குங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது தெளிவான யாராலையும் மறுக்கவே முடியாத பா ரஞ்சித் ஸ்டைலில் சொன்னால் ஒரு புறக்கணிக்கவே முடியாத ஒரு மாபெரும் வெற்றி படத்தை ஒரு KGF 2 மாதிரியோ இல்லை விக்ரம் 2 மாதிரியோ ஏன் எந்திரன் மாதிரியோ ஒரு மகா மெகா பிளாக் பஸ்டர் அது இண்டஸ்ட்ரி ஹிட்டாக கொடுத்தே ஆகணுங்கிற அந்த கட்டாயத்தில் rajinikanth இருக்காரு. ஸோ இந்த coolie படம் 1000 கோடி கலெக்ஷன்லாம் வேணாம், லியோ தான் அதிக கலெக்ஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, 650 கோடி. இந்த பக்கம் ரஜினிக்கு வந்து 2.0 800 கோடி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் நிறைய முரண்பாடுகள் இருக்காங்க ரெண்டுலையுமே. இருந்தாலும் கூட இந்த மாதிரியான சந்தேகமோ பிசுரோ இல்லாமல் எல்லா ஆடியன்ஸும் 700 கோடியா ஆமாப்பா 700 கோடி ஒத்துக்கிறாங்க, 800 கோடி சொல்ல ஆமாப்பா 800 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நிஜமாவே உணர்ற ஒரு வெற்றி படமாக இந்த coolie அமைஞ்சே ஆக வேண்டிய கட்டாயம் super star rajinikanth இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இதற்கான முதல் அச்சாரம் முதல் நாள் முதல் காட்சி, இரண்டாம் காட்சி, மூன்றாம் காட்சியிலே தெரிஞ்சிடும். ஏன்னா முதல் நாள் என்ன ரசிகர்கள் சொல்லுவாங்க, பட் ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த படம் எவ்வளோ பெரிய கலெக்ஷனை டார்கெட் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.